வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி நண்டுகள் தான். நாம் இன்னைக்கு பிடிச்ச நண்டுகள் பாருங்கள், எல்லாமே உயிரோடு தான் இருக்குது. எல்லாம் இல்லை, ஒன்று ரெண்டு செத்து இருக்கும். நம்ம பிடிச்சதில் ஆண் நண்டுகள் தான் அதிகம். ரெண்டு பெண் நண்டு இருக்குது பாருங்கள். பெண் நண்டோட முதுகு பகுதி இந்த மாதிரி கலர்லையும், வயிற்று பகுதியில் இந்த இதழ் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கும். இதுதான் பெண் நண்டு. ஆண் நண்டுகளில் வயிற்று பகுதி அந்த இதழ் வந்து ரொம்ப சின்னதாக நைஸாக இருக்கும். இதுவும் பெண் நண்டு தான். என்ன இருக்குது, இதுவும் ஒரு பெண் நண்டு தான். பாருங்கள், வயிற்று பகுதி இதழ் பெருசாக இருக்கும். இதுதான் முட்டை வைக்கக்கூடிய அந்த பகுதி. இதோட உள்ள இதுதான் முட்டைகள் வச்சுருக்கோம். ஆனால் இதில் முட்டை இன்னும் வைக்கலை உறவுகளை. இதெல்லாம் பாக்கியெல்லாம் ஆண் நண்டுகள் தான். பாருங்கள் உறவுகளே, எல்லாம் ஃப்ரெஷ் நண்டு. நம்முடைய சப்ஸ்கிரைபர் உறவுகள் யார் வந்தாலும் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாம். வாங்க உறவுகளே, வந்து தேவைக்கு எடுத்துகிட்டு போங்க உறவுகளே. பாய்.